இன்றைக்கி நாம் மதுரை மாவட்டம் நாகமலை புதுக்கோட்டை பக்கத்தில் இருக்க கீழகுயில்குடி வந்திருக்கோம். இந்த கீழகுயில்குடி பக்கத்தில் சமணர் மலை அப்படின்னு சிறிய ஒரு குன்று இருக்குது. இந்த சிறிய மலையை சுற்றியும் சமணர் சிற்பங்கள், சமணர் படுக்கை, கோயில், குளம் அப்படின்னு பல விஷயங்களை நம்ம பார்க்க போகிறோம். அதோட இயக்கி அப்படிங்கிற பெண் தெய்வத்தோட சில சுவாரஸ்யமான தகவல்களை பற்றி இந்த வீடியோவுக்கு நடுவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த சமணர் மலை பக்கத்திலே ஐயனார் கோயில் இருக்குது. அதை ஒட்டி ஒரு தாமரை குளம் இருக்குது. இந்த குளத்தை சுற்றி நிறைய மரங்கள்னு இந்த இடத்தோட இயற்கை சூழலே ரொம்ப அழகாக இருக்குது. இந்த கோயிலுக்கு வலது பக்கமாக ஒரு பாதை இருக்குது. அது செட்டிப்புடவு அப்படிங்கிற சமணர் சிற்பங்கள் இருக்க இடத்துக்கு போகுது. இந்த பாதையில் கொஞ்சம் தூரம் மேலே ஏறினா வலது பக்கமாக சின்ன குகை ஒன்று இருக்கும். அந்த குகையில் சமணர் சிற்பங்கள் சில பார்க்க முடியும். இந்த குகைக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த குகையோட முகட்டிலே மகாவீரர் சிற்பம் ஒன்று இருக்குது. இந்த சிற்பத்தை பார்க்கும்போது ரெண்டு பக்கம் சாமரை வீசுகிறாங்க. மேலே தேவர்கள் வந்திருக்காங்க. அரச மரத்து அடியில் இருக்கார். மூணு குடைகளுக்கு கீழே சிம்மாசனத்தில் உட்காந்துருக்காரு. ரெண்டு காதுகள் நீளமாக இருக்கிறதுனாலையும் பார்க்க செட்டியார் போலவே இருக்கிறதுனாலையும் இந்த இடம் செட்டிப்புடவுன்னு அழைக்கப்படுது. திருக்காட்டாம்பள்ளியை சேர்ந்த கனகநந்தி படாரர், அபிநந்த படாரர் அவர்களோட மாணவர்கள் அரிமண்டல படாரர், அபிநந்தன படாரர் இவர்கள் வந்து இந்த சிலையை உருவாக்குனாங்க அப்படின்னு இந்த கல்வெட்டில் போட்டிருக்காங்க. இந்த சிலைக்கு கீழே இருக்க வட்டெழுத்துக்கள்ல இந்த குறிப்புகள் எழுதியிருக்கு. இங்கே இருக்க குகை இயற்கையாக அமைஞ்சதுன்னு சொல்கிறாங்க. வெயில் காலத்தில் இளப்பாற சிறப்பான இடமா அமைஞ்சிருக்கு. இந்த குகையோட மேற்கூரையில் அஞ்சு சிற்பங்கள் செதுக்கி வச்சுருக்காங்க. இந்த அஞ்சு சிற்பங்களில் முதல்லையும் கடைசியிலையும் அமைஞ்சிருக்கிறது இயக்கிகளோட சிற்பம். நடுவில் இருக்க மூணு சிற்பமும் தீர்த்தங்கரர்களோட சிற்பம். இயக்கிகள் அப்படிங்கிறவங்க மந்திர தந்திரங்களுக்கு கட்டுப்படக்கூடியவர்களாக இருக்காங்க. இவங்களை சித்தர்களும் மாந்திரிகர்களும் சமண தீர்த்தங்கரர்களும் தங்களோட கட்டுப்பாட்டில் வச்சுக்க முடியும். இவங்க இயக்கிகளை கட்டுப்படுத்தி தங்களுக்கு தேவையான செயல்களை செய்ய வைக்க முடியும். இவங்களுக்கு காவல் ஆட்களாகவும் ஏவல் ஆட்களாகவும் இவங்களை பயன்படுத்திக்க முடியும். கூறும் கட்டளையை இயக்குபவர்கள் இயக்கிகள் என அழைக்கப்பட்டாங்க. எசக்கி அம்மன்கிற பேரும் இயக்கி அம்மன்கிற பேரும் இந்த இயக்கிகள் அப்படிங்கிற பேர்லேருந்து வந்திருக்கலாம். இடது பக்கமாக முதல்ல இருக்க இயக்கி சிங்கத்து மேலேருந்து யானை மேலே வர்ற அசுரனை எதிர்கொள்கிறது மாதிரி இருக்கு. இந்த இயக்கியோட பேரு கொட்ராக்கிரியா. இந்த சிற்பம் மாமல்லபுரத்தில் இருக்க மகிஷாசுரவர்த்தினியோட சிற்பத்தை நினைவுபடுத்துது.
வலது பக்கம் கடைசியாக இருக்க இயக்கி பெண்கள் சூழ இடக்காலை மடக்கி வலக்காலை நீட்டி சுகாசன நிலையில அமர்ந்திருக்காங்க. இந்த இயக்கியோட பேரு அம்பியா. இந்த அஞ்சு சிற்பங்களையும் யார் உருவாக்குனாங்க அப்படிங்கிற தகவல்கள் இந்த சிற்பங்களுக்கு கீழேயே வட்டெழுத்துக்கள்ல எழுதியிருக்கு. இந்த வட்டெழுத்துக்களுக்கு அர்த்தம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மாதேவி பெரும்பள்ளிக்கு நெடுங்காலமாய் பொறுப்பு வகித்த குணசேன தேவர் மற்றும் அவருடைய மாணாக்கர்கள் சிற்பத்தை செய்து கொடுத்து பாதுகாத்தனர் அப்படிங்கிறது இதில் தெரிஞ்சுக்கலாம். மாதேவி பெரும்பள்ளிங்கிறது சமணர்களோட பள்ளி. அங்கே உள்ள ஆசிரியரும் மாணவர்களும் சேர்ந்து இந்த சிற்பத்தை உருவாக்குனாங்கன்னு அர்த்தம். அடுத்து நம்ம ஐயனார் கோயிலுக்கு போக போகிறோம். ஆயிரத்தி முந்நூற்றி பதினோராவது வருஷம் முஸ்லீம் மாலிக் கபூர் படையெடுப்பில் வீர மரணம் அடைஞ்சவரோட சிலையை இங்கே வச்சுருக்காங்க. அவரை தெய்வமாக கும்பிடுறாங்க. போரில் வீர மரணம் அடைஞ்சவங்களை பொதுவாக பட்டவன்னு கூப்பிடுவாங்க. இப்போ கோயிலுக்கு இடதுபுறமாக இருக்க மலை மேலே ஏற போகிறோம். அங்கே பேச்சு பள்ளம்ங்கிற ஒரு இடம் இருக்குது. அங்கே சமண சிற்பங்கள்லாம் இருக்குது. அதை நம்ம பார்க்க போகிறோம். இப்போ மலை மேலே கொஞ்சம் தூரம் ஏறிட்டோம். இங்கேருந்து திருப்பரங்குன்றம் மலை தெரியுது. இடது பக்கமாக யானை மலை தெரியுது. அதிலிருந்து கொஞ்சம் தள்ளி அழகர் மலையை பார்க்க முடியும். இப்போ நாம் பேச்சு பள்ளம் வந்துட்டோம். இங்கே இயற்கையாகவே அமைஞ்ச சுனை இருக்குது. இந்த சுனைக்கு மேலேயே பல சிற்பங்கள் அமைக்கப்பட்டிருக்கு. வெயில் காலத்துலேயும் இந்த சுனையில் இருக்க நீர் வற்றி போகிறது இல்லை. இடது பக்கத்துலேருந்து ஒவ்வொரு சிலையும் யாருங்கிறது நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல இருக்கிறவர் பாகுபலி, அவரோட ரெண்டு தங்கைகளோட நிற்கிறாரு. ரெண்டாவது இருக்கிறவர் பாசுவநாதர், பின்னாடி நாகத்தோட நிற்கிறாரு. அதுக்கு அடுத்த சிற்பமும் பாசுவநாதர் தான். இதுக்கடுத்து நாலாவது சிற்பமும் அஞ்சாவது சிற்பமும் மகாவீரரோட சிற்பங்கள். அதுக்கடுத்து ஆறாவது சிற்பம் பாசுவநாதர், ஏழாவது சிற்பம் மகாவீரரோடது, எட்டாவது சிற்பம் அச்சநந்தியோட அம்மா உருவாக்குன சிற்பமாக இருக்குது. இந்த சிற்பங்களையெல்லாம் உருவாக்குனது யாருன்னு பார்த்தா, இந்த மலை மேலே செயல்பட்டுக்கிட்டு இருந்த சமணப்பள்ளியோட தலைவர் குணசேன தேவரும் அவரோட மாணவர்களும், அதுக்கப்புறம் குரண்டி திருக்காட்டாம்பள்ளியை சேர்ந்தவர்களும் இந்த சிற்பங்களை உருவாக்குனாங்க அப்படின்னு இங்கே உள்ள கல்வெட்டு குறிப்புகள் இருக்குது. இங்கே உள்ள சிற்பங்கள்லாம் ஒன்பதாம் நூற்றாண்டில் செதுக்கப்பட்டது.
பேச்சு பள்ளத்துக்கு மேலே கொஞ்சம் மலை ஏறினா மாதேவி பெரும்பள்ளிங்கிற இடம் வருது. இந்த கட்டிடம் கிபி பத்தாம் நூற்றாண்டில் செயல்பட்ட மாதேவி பெரும்பள்ளிங்கிற சமணப்பள்ளியோட அடித்தளம். இங்கே உள்ள வட்டெழுத்து கல்வெட்டில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பராந்தக வீரநாராயணன் அப்படிங்கிற பாண்டிய மன்னன் தன்னோட மனைவி வானவன் மாதேவியோட பேரால் இந்த பள்ளியை கட்டினாரு அப்படின்னு எழுதியிருக்கு. இந்த கல்வெட்டு இந்த மன்னனோட இருபத்தொம்போதாவது வருஷ ஆட்சி நடந்துக்கிட்டு இருக்கும்போது, அதாவது எட்நூற்றி எண்பத்தி ஒம்போதாவது வருஷம் வெட்டப்பட்டுச்சு அப்படின்னு குறிப்பிடப்பட்டிருக்கு. கிபி எண்ணூற்றி எண்பத்தொம்போதாவது வருஷம் இந்த மலையோட பேர் திருவுருவகம் அப்படின்னும், இந்த சமணப்பள்ளியோட பராமரிப்புக்காக மாடக்குளக்கீழ் அப்படிங்கிற நாட்டுப்பிரிவில் அமைஞ்சிருக்கிற புளிங்குன்றூர் அப்படிங்கிற இடத்துல இருவேலி நிலம் கொடையாக கொடுத்ததாகவும் இங்கே உள்ள கல்வெட்டுக்களில் சொல்லப்பட்டிருக்கு. இந்த சமணப்பள்ளி இடிஞ்சதுக்கப்புறம் இங்கே இருந்த இயக்கியர் உருவங்களை கீழே உள்ள ஐயனார் கோயிலில் வச்சு இப்போவும் மக்கள் வழிபட்டுக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு மேலே மலை உச்சியில் விளக்குத்தூண் ஒன்று இருக்குது, அதையும் பார்த்துருவோம். இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறது நாகமலை. இந்த மலைக்கு பக்கத்திலே நாகமலையும் இருக்குது. இந்த நாகமலையை மேலிருந்து பார்க்கும்போது பாம்பு மாதிரியே இருக்கும், அதனால நாகமலைன்னு பேர் வந்துச்சு. இந்த யானைமலை, நாகமலை, பசுமலை இவைகளோட கதையை நம்ம யானைமலை வீடியோவில் சொல்லியிருப்பேன். அந்த வீடியோவை நீங்கள் தவறாமல் பாருங்கள். இப்போ நாம் சமணர் மலையோட மலை உச்சிக்கு போயிட்டு இருக்கோம். மேலே ஏறுற வழியில் எந்த பாதுகாப்புமே இல்லை, அதனால ரொம்ப கவனமாக ஏறணும். இப்போ நாம் மலை உச்சிக்கு வந்துட்டோம். இங்கே விளக்குத்தூண் இருக்குது, ஓரளவு சமதளமாகவும் இருக்குது. ஏறி வந்த பாதையை பார்த்துட்ருக்கோம். இந்த தீபத்தூணோட மேலே விளக்குகளை ஏற்றி குறிப்பிட்ட நாட்களில் மக்கள் வழிபட்டு வர்றாங்க. இந்த தீபத்தூணுக்கு பக்கத்திலே சில கல்வெட்டுக்கள் இருக்குது. இந்த கல்வெட்டுக்கள் எல்லாம் கர்நாடகாவிலிருந்து வந்த சமணத்துறவிகளோட பெயர்களாக இருக்கலாம். இந்த கல்வெட்டில் ரெண்டாவதாக இருக்க பேர் தமிழில் பொறிக்கப்பட்டிருக்கு. மறுபடியும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.